Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கருவாடு சட்டி சோறு செஞ்சுருக்கேங்க. மண்பாண்டத்தில் செய்யும்போது இது சுவையே தனி சுவையாக இருக்கும். ஏற்கனவே நான் கருவாடு சாதம் ரெசிபி கொடுத்துருக்கேன். அது கொஞ்சம் வேறு மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டிருப்பேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக இன்க்ரீடியன்ஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நான் மண் பாத்திரத்தை ஸ்டவ் மேலே வச்சுருக்கேன். அதுக்கு ஆயில் ஊற்றி ஆயில் காஞ்சதும் நாம் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு சேர்த்தணும். கடுகு பொரிஞ்ச உடனே நான் கொஞ்சம் சீரகம், இப்போ கருவேப்பிலையும் நான் சேர்த்தியாச்சு. வெங்காயம் சிறிய வெங்காயமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா கா அதாவது காரம் ச நல்லா காரம் போடும்போது அந்த வெங்காயத்தோடைய டேஸ்ட்டு அதில் நல்லா தெரியும். இந்த வெங்காயம் போடும்போது கொஞ்சம் இனிப்பு தட்டும், அவ்வளோதான். அதனால் நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறதுனா போட்டுக்கோங்க. நான் அவசரத்துக்கு பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி தழையும் இப்போயே நான் சேர்த்திட்டேன். ஏன்னா இப்போவே சேர்த்தும் போது கூட நல்லா வாசனையாக தான் இருக்கும் குழம்பு. கடைசியாக கூட நம்ம சேர்த்தலாம். இப்போ தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி இதில் சேர்த்திட்டேன். இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு நம்ம அதாவது தேவையான அளவு உப்பு சேர்த்தலாம். சேர்த்துட்டு கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கியிருந்தால் போதும். இப்போ தக்காளி பழமும் நல்லா வதக்க விடணும். பாருங்கள், இந்த அளவு வதங்கிடுச்சு. வதங்கினா கூட நல்லா வெந்தால் கூட அது கெட்டித்தன்மையாக தான் இருக்கும். இப்போ நான் சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் அளவு, அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவு மல்லி, சிறிதளவு மஞ்சள் இத்தனையும் நான் சேர்த்துறேன். வெறும் சாம்பார் தூள் மட்டும் இல்லாமல் இது எல்லாமே ஆட் பண்ணும்போது குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நான் நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி பழத்தை கொஞ்சம் நசுக்கிக்க போகிறேன். ஆல்ரெடி தக்காளி வெந்திருக்கு, ஆனாலும் இதை நசுக்கணும். நசுக்குனா தான் கொஞ்சம் குழம்பு நல்லா கிரேவி தன்மையாக இருக்கும். அதனால் நசுக்கி விட்டுட்டேன். பிறகு இதுக்கு தேவையான அளவு கருவாடு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம ஊற்றிடலாம். நான் பச்சை தண்ணியில் தான் கருவாடு வந்து ஊற வச்சுருக்கேன். பச்சை தண்ணியில் ஊற வச்சாலும் அது வந்து ஹார்டாக தான் இருக்கும். ஒரு சில கருவாடுகள் வந்து தண்ணியில் ஊறி ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே சாஃப்டாகிடும். இது வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். பாருங்கள், கெட்டித்தன்மையான கருவாடு இது. இதுக்கு பேர் என்னன்னு தெரியல, ஆனால் இது விற்றுச்சு நான் வாங்கிட்டேன். நான் வந்து எப்போவுமே கொல்லி கருவாடுன்னு ஒன்று விற்கும், அது உரித்த கருவாடு, அதுதான் வாங்குவேன். இது உரித்த கருவாடு தான், ஆனால் கெட்டித்தன்மை உள்ளது. நெத்திலி மீனில் வந்திருக்குமோன்னு நான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு கருவாடு, எல்லா கருவாடும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் நான் இதை வாங்கிட்டேன்.
இப்போ நான் வா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த குழம்புல சேர்த்திட்டேன். சில கருவாட்டில் உப்பு இருக்கும், இதில் கொஞ்சம் லேசான உப்பு இருந்தது, அதனால் மூணு தடவை வாஷ் பண்ணி இதில் சேர்த்திருக்கேன். உப்பு நம்ம பார்த்து செக் பண்ணி அப்புறம் சாதத்தை கலக்கணும். இப்போ கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. மூடி வச்சுருந்தேன். இப்போது நான் சாதத்தை இதில் கலந்துட போகிறேன். இந்த அளவு கிரேவி இருந்தால் போதும் சாதம் கலக்கிறதுக்கு. இப்போ நம்ம சாதத்தை ஆற வச்சுருந்த சாதம், அதாவது சாதம் வந்து நான் கொஞ்சம் சூடாக இருந்தால் கூட பரவாயில்லை, இதில் கலந்தால் நல்லா தான் இருக்கும். நான் வந்து ஆறி இருந்தது, அதனால் சரி அதை இதில் கலந்துட்டேன். ஆற வச்சு தான் போடணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் சூடாக இருந்தால் கூட போடலாம். இப்போ எல்லாம் கலந்து விட்டுடலாம். இது கரெக்டான உப்பும் நான் சேர்த்திருக்கேன். இன்க்ரீடியன்ஸ்லாம் ரொம்ப கம்மி தான். வெங்காயம், காரம் அவ்வளோதான். தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் நான் இதில் சேர்த்திருக்கேன். அவ்வளோதாங்க, கருவாடு சட்டி சோறு ரெடி ஆயிடுச்சு. இது பேச்சுலர்களுக்கு ஒரு ஈஸியான சாதம். லஞ்ச் பாக்ஸ் கூட இது எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். எந்த கருவாடாக இருந்தாலும் இந்த கருவாடு சட்டி சோறு செய்யலாம். இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் செய்யும்போது நல்ல டேஸ்ட் கிடைக்கும். நான் வந்து ஏற்கனவே ரெசிபி கொடுத்துருக்கேன் வாணலியில் செஞ்ச மாதிரி. பெங்களூர் டு சேலம் பூட்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.